கறி சோறு மீனு சரக்கு மிரள வைத்த காத்தவராயன் படையல் கதையே வேறயா இருக்கே. புதுச்சேரி குயவர்பாளையம் செல்லப்பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்டலாயம்மன் ஆலய ஆடி மாத 6ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 7ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு அம்மன் உள் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளியுள்ள அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். தொடர்ந்து பொங்கல் வைத்தல், திருத்தேர் வீதி உலா, ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. மேலும் நேற்று இரவு காத்தவராய சுவாமிக்கு கும்பம் படைத்தல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு மட்டன், சிக்கன் என மலை போல் குவித்து வைக்கப்பட்ட மீன் குழம்பு, கறிசோறு, மேலும் கருவாடு, விதவிதமான ரம், விஸ்கி, பிராந்தி, பீர், பன், சுருட்டு ஆகியவை வைக்கப்பட்டு சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு கும்பம் படத்தில் விழா நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழு நிர்வாகிகள், ஆலய அர்ச்சகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பெண்ணே புட்லாயம்மா, நீ கையில இருந்து கொண்டு வரும்படியான மக்களுக்கு ஆமா
தாயே, அமர்ந்து யானை முதல் எறும்பு கடை 84,00,100,000 ஜீவஜன பந்திகளுக்கு உருவாக்கியதிலிருந்து படைத்து
ஆமாங்க ஆமா செல்கிறீர்கள், படியளக்க செல்கிறீர்கள் அல்லவா?
ஆமா
நீங்க யாருக்கெல்லாம் படியளக்கிறீங்க?
சுவாமி
கையிலே வந்தால் உங்களுக்கு புத்தி கொஞ்சம் அழிக்க வேண்டும். அப்படி தெரிவித்து நூலேறி மார்க்கமாக சிவபெருமான் சென்றடைந்தார்.
ஆமா.
அந்த அவனி.
<laughs>